அக்கா, அக்கா, கொஞ்சம் கதவை திறங்க.
அம்மா, சித்தி வந்திருக்காங்க, நான் போய் கதவை திறக்கிறேன்.
இப்படி சொன்ன பியூட்டி பறந்து போய் கதவை திறந்த உடனே சோனா குருவியோட தங்கச்சி மீனா வீட்டுக்குள்ள வந்தது. வீட்டுக்குள்ள வந்த மீனா பியூட்டிய தூக்கி கொஞ்ச நேரம் கொஞ்சிட்டு பிறகு மறுபடியும் கீழே விட்டுது.
சித்தி, எனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
பியூட்டி, சித்தி உனக்காக எதுவும் வாங்கிட்டு வரலடா. அவசர அவசரமா வந்ததால என்னால எதையும் வாங்க முடியல.
பியூட்டி, நீ கொஞ்ச நேரம் சும்மா இரு. மீனா, நீ சொல்லு, எந்த விஷயமா இப்ப வந்திருக்க? வீட்டுல எல்லாம் சரியா தானே போய்கிட்டு இருக்கு? சோனா குருவி இப்படி கேட்ட உடனே மீனா அழ ஆரம்பிச்சது.
அக்கா, எதுவுமே சரியில்லை. வீட்டுல ஒரு தானியம் கூட இல்ல. என் குழந்தை நேத்துல இருந்து பசியில இருக்கான்.
என்ன மீனா இப்படி சொல்ற? வீட்டுல நடக்கிறதெல்லாம் மாமா பாக்குறாரா இல்லையா?
உன்னோட மாமாவை பத்தி தான் உனக்கு தெரியுமே. சம்பாதிக்கிற காசுக்கு அப்படியே குடிச்சிட்டு வந்துடுறாரு. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல.
சரி சரி, அழாம இரு. எனக்கு நேரம் கிடைக்கிறப்ப நான் வந்து மாமாவை பார்த்து பேசுறேன். இப்படி சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போன சோனா குருவி ஒரு பாத்திரத்துல நிறைய தானியங்களை கொண்டு வந்து மீனா கிட்ட கொடுத்தது. இங்க பாரு, இதை எடுத்துட்டு போய் நீயும் உன் குழந்தையும் சாப்பிடுங்க.
சோனா, உன்ன மாதிரி எனக்கு ஒரு அக்கா இல்லைன்னா கண்டிப்பா நான் தற்கொலை பண்ணிக்கிட்டு என்னோட உயிரை விட்டு இருப்பேன். என்னோட சூழ்நிலை அந்த அளவுக்கு மோசமா இருக்கு.
சரி சரி, நீ சீக்கிரமா கிளம்பு. அப்புறம் இருட்டிடுச்சுன்னா நீ வீட்டுக்கு போறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவ. சோனா குருவி இப்படி சொன்ன உடனே அந்த தானியங்கள் இருந்த பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு மீனா குருவி தன்னோட வீட்டை நோக்கி பறந்து போச்சு.
அம்மா, சித்தி எப்ப வந்தாலும் எனக்கு எதுவுமே வாங்கிட்டு வர்றதில்ல. ஆனா ஜக்குவோட சித்தி எல்லாம் அப்படி இல்ல. எப்ப வந்தாலும் அவனுக்கு ஏதாவது சாப்பிடறதுக்கு வாங்கிக்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்லம்மா, திரும்ப போறப்ப அவனுக்கு பணமும் கொடுத்துட்டு போறாங்க.
இங்க பாரு பியூட்டி, எல்லாருடைய வாழ்க்கையும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்ல. மீனாவோட வீட்டுக்காரர் சம்பாதிக்கிற காசையெல்லாம் குடிச்சே அழிச்சிடுறாரு. பாவம், அவ என்ன பண்ணுவா? அவளும் அவ குழந்தையும் 3 வேளை சாப்பாட்டுக்கே போராடிக்கிட்டு இருக்காங்க.
இங்க பாரு மீனா, நான் குடிக்கிறத விட்டு ஒரு மாசம் ஆயிடுச்சு. இன்னும் எதுக்காக நீ உங்க அக்கா வீட்டுக்கு போய் இப்படி தானியங்களை வாங்கிக்கிட்டு வர?
இங்க பாருங்க, உங்களுக்கு ஒன்னும் தெரியாது. நம்ம மேல யாரு அன்பு வச்சிருந்தாலும் நம்மளால முடிஞ்ச அளவு அவங்க கிட்ட இருந்து கறந்துகிட்டே இருக்கணும். அப்பதான் நம்ம வாழ்க்கை சந்தோஷமா போகும்.
மீனா, நான் குடிய விட்டுட்டா என்னை பத்தி எல்லாரும் பெருமையா பேசுவாங்க, அப்புறம் என்னையும் மதிப்பாங்கன்னு நினைச்சேன். ஆனா நீ அப்படி நடக்க விடுறதே கிடையாது. எல்லார் மனசுலயும் என்னை இன்னும் குடிக்காரனாவே வச்சிருக்க.
இப்படியே சில நாட்கள் நகர்ந்துச்சு.
அம்மா, இந்த தானியங்களையே எத்தனை நாள் தான் சாப்பிட கொடுப்ப? எனக்கு பழம் சாப்பிடணும் போல இருக்கு.
டேய், இந்த ராத்திரியில பழத்துக்கு நான் எங்கடா போவேன்?
நீ எங்கேயும் போக வேண்டாம், பெரியம்மா கிட்ட போ. பெரியம்மா கிட்ட பழம் ஏதாவது இருந்தா வாங்கிட்டு வா. நீ போய் கேட்டா பெரியம்மா எதுவா இருந்தாலும் உடனே கொடுப்பாங்க.
ஆமாண்டா, நீ சொல்ற மாதிரி அக்கா வீட்டுல பழங்கள் கண்டிப்பா இருக்கும். கொஞ்ச நேரம் பொறு, நான் போய் இருக்கிற பழத்தை வாங்கிட்டு வரேன்.
இப்படி சொன்ன மீனா குருவி சோனா குருவி வீட்டுக்கு பறந்து போச்சு.
சோனா, இன்னைக்கு நாங்க உணவு தேட லேட்டா கிளம்பி போனதால எங்களுக்கு எதுவுமே கிடைக்கல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வெறுங்கைய வீசிக்கிட்டு வீட்டுக்கு திரும்பி வந்தோம்.
கௌரி அக்கா, காலையில நான் வந்து கூப்பிட்டப்ப நீங்க என் கூடவே வந்திருந்தா எனக்கு கிடைச்ச மாதிரி உங்களுக்கும் கண்டிப்பா உணவு கிடைச்சிருக்கும்.
ஆமா சோனா, நீ சொல்றதுதான் சரி. நாளைக்கு நாங்க காலையிலேயே கிளம்பி ரெடியா இருக்கோம். நீ வந்த உடனே நாங்களும் கிளம்பிடுறோம்.
இப்படி சொன்ன கால்கள் தங்களுடைய வீட்டுக்கு கிளம்ப போற நேரத்துல மீனா குருவி அங்க வந்தது.
அக்கா, என் குழந்தைக்கு திடீர்னு ஜுரம் வந்துருச்சு. தானியங்களை கொடுத்தா சாப்பிட மாட்டேங்கிறான். பழம் தான் வேணும்னு அடம் பிடிக்கிறான்.
மீனா, குழந்தைங்க ஜுரம் வந்தா அப்படித்தான் நடந்துப்பாங்க. கவலைப்படாத, என்கிட்ட கொஞ்சம் ஆப்பிள் இருக்கு, அதை எடுத்து தரேன். இப்படி சொன்ன சோனா குருவி தான் கிட்ட இருந்த ஆப்பிள்களை அப்படியே எடுத்து மீனா கிட்ட கொடுத்தது. இந்தா, இதை இப்ப அவனுக்கு சாப்பிட கொடுத்து அவனை தூங்க வை. அப்புறம் தூங்குறதுக்கு முன்னால அவனுக்கு மறக்காம காய்ச்சலுக்கான மாத்திரையை கொடு. பிறகு சோனா குருவி கொடுத்த ஆப்பிளை எடுத்துக்கிட்டு மீனா குருவி தன்னோட வீட்டுக்கு போச்சு.
சோனா, இப்ப வந்துட்டு போறது யாரு? வந்தவங்க பழம்னு கேட்ட உடனே நீ இருந்த ஆப்பிள் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்ட.
காலண்ணா, முகத்தை பார்த்தா தெரியலையா? அவ என்னோட தங்கச்சி, ரொம்பவும் ஏழை. சாப்பிடறதுக்கு எதுவும் இல்லைன்னா உடனே என் வீட்டுக்கு வந்துருவா.
ஆமா, உன் தங்கச்சியோட வீட்டுக்காரர் என்ன பண்றாரு?
அவர் வேலைக்கு போறாருதான், இருந்தாலும் சம்பாதிக்கிற காசையெல்லாம் குடிச்சிட்டு வந்துடுறாரு.
இங்க பாரு சோனா, வீட்டுக்காரர் சரியில்லைன்னா அவரை திருத்துறதுக்கு தான் முயற்சி பண்ணணும். இப்படி எதுக்கு எடுத்தாலும் அக்கா வீட்டுல வந்து நிக்க கூடாது.
கௌரி அக்கா, இவ என்னோட தங்கச்சி, இவளோட உலகமே நாதான்.
இப்படியே நினைச்சுக்கிட்டு இரு. என்னைக்காவது ஒரு நாள் நான் சொல்றது தப்பா இல்ல நீ உன் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கிறது தப்பான்னு நம்ம ரெண்டு பேருக்குமே தெரிய வரும்.
இப்படியே சில நாட்கள் நகர்ந்துச்சு.
ஒரு நாள் காலையில காலுக்காகவும் கோரிக்காகவும் சீக்கிரமா உணவு தேட கிளம்புனதால சோனா குருவியை கூப்பிட அதோட வீட்டுக்கு வந்தாங்க. இந்த சமயத்துல சோனா குருவியோட தங்கச்சி மீனாவும் அங்க வந்தது.
அக்கா அக்கா, நீ எனக்கு ஒரு உதவி செஞ்சாகணும்.
என்ன மீனா, என்ன ஆச்சு? உன் குழந்தைக்கு ஒண்ணும் இல்லையே?
இல்லக்கா, அவன் நல்லா இருக்கான். நேத்து ராத்திரி என்னோட வீட்டுக்காரர் படுத்திருந்த கூடு சுத்தமா உடைஞ்சு போயிடுச்சு. எனக்கு இப்பவே புது கூடு வேணும்னு அடம் பிடிக்கிறாரு. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல.
இதுக்கு ஏன்டி இப்படி காலங்காத்தால அழ ஆரம்பிக்கிற? கொஞ்ச நேரம் அழாம இரு. இப்படி சொன்ன சோனா குருவி பிறகு வீட்டுக்குள்ள போய் தான் ஏற்கனவே தயார் பண்ணி வச்சிருந்த ஒரு கூட்டை எடுத்துட்டு வந்து மீனா கிட்ட கொடுத்துச்சு. பிறகு மீனா குருவி அந்த கூட்டை எடுத்துக்கிட்டு சந்தோஷமா தன்னோட வீட்டுக்கு பறந்து போச்சு.
சோனா, நான் என்னவோ உன் தங்கச்சி நீ அவ மேல வச்சிருக்க அன்பை தவறா பயன்படுத்துறான்னு நினைக்கிறேன்.
கோரியக்கா, இன்னொரு தடவை இப்படி சொல்லாதீங்க. என் தங்கச்சி ரொம்ப நல்லவ, என் மேல உயிரையே வச்சிருக்கா.
வச்சிருப்பா வச்சிருப்பா. நீ இந்த மாதிரி வந்து கேக்குறப்பெல்லாம் எடுத்து கொடுத்துக்கிட்டே இருந்தா உன் மேல உயிரை தான் வச்சிருப்பா. உன்கிட்ட இருந்து இதுக்கப்புறம் எதுவும் வராது அப்படிங்கிற நிலைமை வந்தாதான் அவ உன் மேல உயிரை வச்சிருக்காளா இல்ல உன்னை அவ ஏமாத்திக்கிட்டு இருக்காளான்னு தெரியும்.
கோரியக்கா, தயவு செய்து இப்படி பேசாதீங்க. நீங்க இப்படி பேசுறதால என் மனசு எவ்வளவு தெரியுமா கஷ்டப்படுது.
சோனா, நான் சொல்றத கேளு. இன்னைக்கு சாயங்காலம் உணவு தேடிக்கிட்டு வரும்போது நீ எங்க வீட்டுக்கு வந்துரு. ஒரு 3 மணி நேரம் நீ எங்க வீட்லயே இரு. அந்த 3 மணி நேரத்துல உன்கிட்ட பணத்துக்காக பழகுறது யாரு, பாசத்துக்காக பழகுறது யாருன்னு நாங்க காமிக்கிறோம்.
காலுக்காக இப்படி சொன்ன உடனே அன்னைக்கு சாயங்காலம் உணவு தேடிக்கிட்டு வீட்டுக்கு திரும்பி வரப்ப சோனா குருவி காங்கல் சொன்ன மாதிரி அவங்க வீட்டுக்கு போயிடுச்சு.
சோனா, நீ உன் தங்கச்சி வீட்டுக்கிட்ட போய் எங்கேயாவது மறைஞ்சு நின்னு அங்க என்ன நடக்குதுன்னு கவனி. நாங்க சீக்கிரமா அங்க வந்துடுறோம்.
இப்படி சொன்ன காங்கல் பிறகு அந்த காட்டுல உள்ள பறவைகள் எல்லாரையும் பார்த்து உணவு தேட போன இடத்துல சோனா குருவிய கழுகு கொன்னு தின்னுடுச்சுன்னு சொல்லி எல்லாரையும் நம்ப வச்சாங்க. பிறகு சோனா குருவி வீட்டுக்கு பறந்து போய் அங்க தனியா இருந்த பியூட்டிய பார்த்தாங்க.
இங்க பாரு பியூட்டி, உங்க அம்மா ஒரு முக்கியமான வேலையா வெளியூர் போயிருக்காங்க. அதனால இன்னைக்கு நாங்க உன்னை கொண்டு போய் உங்க சித்தி வீட்டுல விடுறோம். கொஞ்ச நாளைக்கு நீ அங்கேயே இரு.
பியூட்டி கிட்ட இப்படி சொன்ன எல்லா பறவைகளும் பிறகு பியூட்டிய கூப்பிட்டுக்கிட்டு சோனா குருவியோட தங்கச்சி மீனா வீட்டுக்கு வந்தாங்க.
ராணி, நீ பியூட்டிய வச்சுக்கிட்டு வெளியிலேயே இரு. நாங்க உள்ள போய் மீனா கிட்ட பேசிட்டு வந்துடுறோம்.
இப்படி சொல்லிட்டு பிறகு எல்லா பறவைகளும் மீனாவை பார்க்க வீட்டுக்குள்ள போனாங்க.
மீனா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இன்னைக்கு உணவு தேட எங்க கூட வந்த சோனா குருவிய ஒரு கழுகு கொன்னு தின்னுடுச்சு.
அப்படியா? ஐயோ, நீங்க உண்மையதான் சொல்றீங்களா?
ஆமா, நாங்க உண்மையை தான் சொல்றோம். அப்புறம் தன்னோட அம்மா இறந்த விஷயத்த பியூட்டி கிட்ட சொன்னா அவ ரொம்ப கஷ்டப்படுவான்னு சொல்லவே இல்ல. அவங்க அம்மா வெளியூர் போயிருக்கிறதா சொல்லியிருக்கோம்.
என்ன பண்றது, யார் யாருக்கு எப்ப முடிவு வரும்னு தெரியல. எங்க அக்கா இவ்வளவு சீக்கிரம் போய் சேரும்னு நான் நினைக்கவே இல்லை.
இங்க பாரு மீனா, இதுக்கப்புறம் பியூட்டிய வளர்க்க வேண்டியது உன்னோட பொறுப்பு. உங்க அக்காவோட பொண்ண நீ உன் பொண்ணா நினைச்சு அன்பா வளர்க்கணும்.
என்னது, பியூட்டியை நான் வளர்க்கணுமா?
ஆமா, நீ தான் வளர்க்கணும். உன்னோட சொந்த அக்கா பொண்ண நீயே வளர்க்கலன்னா வேற யாரு வளர்ப்பா?
ஆமா மீனா, நீ அவளை உன் வீட்டுல வச்சு பண்ணு நம்பிதான் நாங்க அவளை இங்க அழைச்சுக்கிட்டு வந்திருக்கோம். பியூட்டி இப்ப என் மனைவி கூட வாசல்ல தான் நின்னுகிட்டு இருக்கா.
இங்க பாருங்க, ஏற்கனவே ஒரு குழந்தைய வளர்க்கறதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இதுல பியூட்டியை என்னால எப்படி வளர்க்க முடியும்?
மீனா, இப்படி சொன்னா எப்படி? இறந்து போனது உன்னோட அக்கா, நாங்க அழைச்சிக்கிட்டு வந்திருக்கிறது உன்னோட அக்கா பொண்ணு. உங்க அக்கா உயிரோட இருக்கிறப்ப நீ சோனாவை பார்க்க தினமும் அவங்க வீட்டுக்கு போக மாட்ட?
ஆமா, எங்க அக்காவை பார்க்க அவங்க வீட்டுக்கு நான் போனேன்தான். அப்ப எங்க அக்கா உயிரோட இருந்தாங்க. போய் பார்த்தேன். அக்காவோட உயிரே போனதுக்கு அப்புறம் அக்காங்கிற சொந்தம் மட்டும் எங்க இருந்து வரும்? இங்க பாருங்க, தயவு செஞ்சு சொல்றேன், பியூட்டி எங்க விட்டுட்டு போகாதீங்க. உங்க கூடவே அழைச்சிக்கிட்டு போயிடுங்க.
தன்னோட தங்கச்சி இப்படி பேசுனது எல்லாம் பக்கத்துல இருந்த ஜன்னல் வழியா பாத்துக்கிட்டே இருந்த சோனா குருவி அழுதுகிட்டே அந்த வீட்டுக்குள்ள வந்தது. மீனா, ரொம்ப அருமையா பேசுன. இது வரைக்கும் இந்த காட்டுல நான் தான் எல்லாருக்கும் எப்படி நடந்துக்கிறதுன்னு சொல்லி கொடுப்பேன். ஆனா இன்னைக்குதான் முதல் முறையா நீ எனக்கு பாடம் கத்து கொடுத்துருக்க. இப்ப நான் ஆண்டவன் கிட்ட வேண்டிக்கிறதெல்லாம் என்ன தெரியுமா? என்னோட உயிர் போறதுக்குள்ள உன்னோட முகத்தை நான் மறுபடியும் ஒரு தடவை பார்க்கவே கூடாது. இப்படி சொன்ன சோனா பிறகுதான் பொண்ணு பியூட்டியை கூப்பிட்டுக்கிட்டு எல்லா பறவைங்களோடையும் தன்னோட வீட்டை நோக்கி பறந்து போச்சு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பாத்தீங்களா? நாம யாரு மேல அன்பு வச்சிருக்கோமோ அவங்களுக்கு உதவி செய்யணும்னு நாம நினைக்கிறது தப்பே இல்லை. ஆனா நாம உதவி செய்யற அளவுக்கு அவங்க தகுதியானவங்களான்னு ஒரு தடவை செக் பண்ணி பாத்துக்கோங்க.
நகரத்துல இருந்து தூரமா இருந்த ஒரு காட்டுல சோனா குருவி, அவனோட கணவர் ராணா குருவி, அவங்க குழந்தைங்க பியூட்டி, இவங்க 3 பேரும் வாழ்ந்து வந்தாங்க. சோனா குருவியோட மனநிலைக்கும் ராணா குருவியோட மனநிலைக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருந்தது. சோனா குருவி மத்த பறவைகளுக்கு உதவுற எண்ணம் கொண்டது. ஆனா ராணா குருவி நம்ம சம்பாரிச்சுக்கிட்டு வர பணத்தை வச்சு நம்ம குடும்பத்துக்கு தேவையான எல்லாம் சேர்த்து வைக்கணுங்கிற எண்ணம் கொண்டது. இதனால இவங்களுக்குள்ள அடிக்கடி சண்டை வரும். ஒரு நாள் உணவு தேடி எடுத்துக்கிட்டு வந்த ராணா குருவி சோனா குருவி கிட்ட இப்படி சொல்லுச்சு.
சோனா, இந்த தானியங்கள்ல கொஞ்சம் தானியத்தை நீயும் பியூட்டியும் சாப்பிடுங்க. மீதி இருக்கிறத அப்படியே சேர்த்து வை.
பியூட்டியோட அப்பா, பியூட்டி வளர்ந்துகிட்டு இருக்க பொண்ணு, இவ்வளவுதான் சாப்பிடணும்னு அவகிட்ட நம்ம சொல்ல முடியாது. அவ சாப்பிட்டது போக மீதி இருக்கிறத நம்ம சேர்த்து வைப்போம்.
இங்க பாரு சோனா, நான் சொல்றத மட்டும் நீ செஞ்சா போதும். உன் இஷ்டத்துக்கு எதையும் பேசாத.
இப்படி சொன்ன ராணா குருவி பிறகு கோபத்தோட வெளியில பறந்து போச்சு.
பிறகு சோனா குருவியும் பியூட்டியும் கொஞ்சம் தானியங்களை சாப்பிட்டு வீட்டுல படுத்திருந்தாங்க. அந்த சமயத்துல வீட்டு கதவை யாரோ தட்டுற சத்தம் கேட்டது. சோனா குருவி வெளியில போய் பார்த்தப்ப அங்க ஒரு சாது நின்னுகிட்டு இருந்தாரு.
குருவி, எனக்கு ரொம்ப பசிக்குது. சாப்பிட ஏதாவது தானியங்கள் இருந்தா குடு.
அந்த சாது இப்படி கேட்ட உடனே சோனா குருவி வீட்டுக்குள்ள போய் தன்னோட கணவர் சேமிச்சு வச்சிருந்த தானியங்கள்ல இருந்து கொஞ்சம் தானியங்கள் எடுத்துட்டு வந்து அவருக்கு கொடுத்தது. இங்க நடந்தது எல்லாத்தையும் அங்க ஒரு மரத்துல உட்கார்ந்திருந்த கோரிக்காகம் பாத்துக்கிட்டே இருந்தது.
ராணா குருவி எப்ப பார்த்தாலும் சிக்கனம் சேமிப்புன்னு பேசிக்கிட்டு இருக்கு. இந்த சோனா குருவி என்னடான்னா வர்றவங்க போறவங்களுக்கெல்லாம் தானியங்களை அள்ளி விட்டுக்கிட்டு இருக்கு. இத உடனே போய் ராணா கிட்ட சொல்லணும்.
இப்படி நினைச்ச கோரிக்காகம் உடனே ராணா குருவிய பார்க்க பறந்து போச்சு.
ராணா, நீ மழை வெயிலுன்னு பார்க்காம வேலை பார்த்து தானியங்களை கொண்டு போய் வீட்டுல சேமிச்சு வைக்கிற. ஆனா உன்னோட மனைவி வர்றவங்க போறவங்களுக்கு எல்லாம் தானியங்களை வாரி வழங்கிக்கிட்டு இருக்கு.
கோரி, நீ என்ன சொல்ல வர?
ராணா, இப்ப நான் வர்றப்ப என்ன தெரியுமா நடந்தது? உன் மனைவி போற வர பறவைகளை எல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு தானியங்களை வாரி வாரி வழங்கிக்கிட்டு இருக்கா.
இது கேட்ட உடனே ராணா குருவிக்கு பயங்கர கோபம் வந்துச்சு. உடனே தன்னோட வீட்டை நோக்கி பறந்து போச்சு.
ராணா குருவி போற வேகத்தை பார்த்தா இன்னைக்கு சோனா குருவி சரியா வாங்க போகுதுன்னு நினைக்கிறேன். அந்த கண்கொள்ளா காட்சியை நாமளும் போய் பார்த்தாகணும்.
இப்படி நினைச்ச கோரிக்காகம் பிறகு ராணா குருவி பின்னாலேயே பறந்து போச்சு. பியூட்டியோட அப்பா, என்ன இவ்வளவு சீக்கிரம் வந்திருக்கீங்க? என்ன விஷயம்?
நீ யாருக்காவது இப்ப தானியங்களை எடுத்து கொடுத்தியா?
நீங்க ஏன் இவ்வளவு கோபமா இருக்கீங்க? என்ன நடந்தது?
நீ முதல்ல நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. தானியங்களை கொடுத்தியா இல்லையா?
ஆமா கொடுத்தேன். ஒரு சாது வந்து ரொம்ப பசிக்குதுன்னு சொன்னாரு. அவருக்கு கொஞ்சமா தானியங்கள் எடுத்து கொடுத்தேன்.
வெளியே போயிடு. இப்பவே வீட்டை விட்டு வெளியே போயிடு. என்னோட அனுமதி இல்லாம எதுக்காக நீ தானியங்களை எடுத்து மத்தவங்களுக்கு கொடுத்த?
ராணாஜி, கொஞ்சம் பொறுமையா நான் சொல்றதை கேளுங்க.
சோனா, நான் எதையும் கேட்க தயாரா இல்ல. நீ இப்பவே வெளியில போயிடு. சொல்லிக்கிட்டே இருக்கல்ல, என்னோட வீட்டை விட்டு முதல்ல நீ வெளியே போ.
இத கேட்ட சோனா குருவி அழ ஆரம்பிச்சது. பியூட்டியோட அப்பா, நீங்க இப்ப எல்லாம் எதுக்கு எடுத்தாலும் வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க. கிளம்பிடுறேன். இன்னைக்கு நான் நீங்க சொன்ன மாதிரியே வீட்டை விட்டு கிளம்பிடுறேன். பியூட்டி, வா, நம்ம வீட்டை விட்டு வெளியே போயிடுவோம்.
பியூட்டி என் கூட தான் இருப்பா. என்னை விட்டுட்டு எங்கேயும் வரமாட்டா.
அம்மாவும் அப்பாவும் இப்படி பேசிக்க பியூட்டி என்ன செய்யறதுன்னு தெரியாம அம்மாவையும் அப்பாவையும் மாறி மாறி பாத்துக்கிட்டு இருந்தது. திடீர்னு அழவும் ஆரம்பிச்சிருச்சு. பியூட்டி, அழாத. நான் எங்க போனாலும் உன்னையும் அழைச்சிட்டு தான் போவேன். உன்னை இங்க விட்டுட்டு நான் போக மாட்டேன்.
சோனா, முதல்ல நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போ. என் பேச்ச கேட்காத உன்னோட முகத்தை பார்க்கவே எனக்கு பிடிக்கல.
ராணா குருவி இப்படி சொன்ன உடனே சோனா குருவி புறாவையும் ரீட்டா கிளியையும் பாக்குறதுக்கு பறந்து போச்சு. பியூட்டியோட அப்பா என்னை வீட்டை விட்டு அனுப்பணும்னு நினைச்சா என் கூடவே பியூட்டியையும் அனுப்ப சொல்லுங்க. பியூட்டி இல்லாம என்னால வாழ முடியாது.
சோனா, நீ அழாத. நாங்க இப்பவே வந்து இத பத்தி ராணா கிட்ட பேசுறோம்.
பிறகு புறா, ரீட்டா கிளி இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டுக்கிட்டு சோனா குருவி தன்னோட வீட்டுக்கு பறந்து போச்சு. ராணா குருவி தனக்கு சாதகமா பேசுறதுக்காக கோரிக்காகத்தையும் காலுக்காகத்தையும் தயார் பண்ணி வச்சிருந்தது.
சோனா அதோ வந்துகிட்டு இருக்கு. கூட வர்றது யாரு? புறாவும் ரீட்டா கிளியுமா? பஞ்சாயத்து பேச சோனா குருவிக்கு வேற ஆளே கிடைக்கல போல இருக்கு. அழுக்கு புறாவையும் அதட்டினாலே அழுவுற ரீட்டா கிளியையும் அழைச்சிக்கிட்டு வருது.
ராணா, சோனாவை நீ வெளியில அனுப்பணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா பியூட்டியும் சேர்த்து அனுப்பிடு. பியூட்டி ரொம்ப சின்ன குழந்தை, அம்மா இல்லாம இருக்க மாட்டா.
இங்க பாரு ரீட்டா, பியூட்டியை அனுப்புறதா வேண்டாமான்னு ராணா தான் முடிவு பண்ணணும். இது அவங்க குடும்ப விஷயம், அதுல தலையிடுறதுக்கு நீ யாரு?
பாவம் ராணா, கஷ்டப்பட்டு உழைச்சி தானியங்களை கொண்டு வந்து சேர்த்து வைக்குது. மகாராணி வீட்டுல உக்காந்துக்கிட்டு வாரி வாரி கொடுக்கறா. மனைவி இப்படி பொறுப்பு இல்லாம இருந்தா யாருக்கு தான் கோபம் வராது?
காலு, இது ராணாவோட குடும்ப விஷயம் தானே? பிறகு எதுக்காக நீயும் உன்னோட மனைவியும் அதுல தலையிடுறீங்க? ஒரு குடும்பத்துல தேவையில்லாம குழப்பம் வருதுன்னா கண்டிப்பா அங்க கோரி இருக்கணும். கோரி இல்லைன்னா குழப்பமே வராது.
காலுஜி, இந்த அழுக்கு புறா என்னை பத்தி அபாண்டமா பேசுது, பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கீங்க.
இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கப்ப இங்க நடக்கிற விஷயத்த கேள்விப்பட்டு அந்த காட்டுல வாழ்ந்த கழுகு அங்க வந்தது.
இந்த காட்டுல மத்தவங்களுக்கு உதாரணம் சொல்றாப்புல இருந்த குடும்பம் உங்க குடும்பம் மட்டும்தான். இப்ப இங்கேயும் பிரச்சனை வந்துருச்சா?
கோரி வந்துட்டா பின்னாடியே பிரச்சனையும் வந்துதானே ஆகணும்.
இங்க பாரு புறா, நீ வர வர ரொம்ப ஓவரா பேசுற.
ஏய், யாரும் சத்தம் போடாதீங்க. நான் சொல்றதை கேளுங்க. நான் எது செஞ்சாலும் அது நியாயமா தான் இருக்கும். பியூட்டி செல்லம், நீ சொல்லுமா, நீ யார்கிட்ட இருக்க போற? அம்மா கிட்ட இருக்க போறியா இல்ல அப்பா கிட்ட இருக்க போறியா?
நான் எங்க அம்மா கூட போறேன்.
இங்க பாரு ராணா, பியூட்டி உங்க அம்மா கூட போக ஆசைப்படுறா. சோனா கூடவே அவளை அனுப்பி வை.
கழுகக்கா, பியூட்டி ரொம்ப சின்ன குழந்தை, நல்லது கெட்டது எதுவும் அவளுக்கு தெரியாது.
ஏய் கோரி, மத்தவங்க கிட்ட பேசுற மாதிரி என்கிட்ட பேசி பாக்குறியா? நான் சொன்னா சொன்னதுதான். என் முடிவை எதிர்த்து இங்க யாரும் பேசக்கூடாது. பியூட்டி, நீ விருப்பப்பட்டபடியே உங்க அம்மா கூட போகலாம்.
பிறகு சோனா குருவி பியூட்டி அழைச்சிக்கிட்டு பறந்து போக ஆரம்பிச்சது.
அம்மா, நாம எங்க பாட்டி வீட்டுக்கா போறோம்?
இல்ல பியூட்டி, பாட்டி இந்த விஷயத்த கேள்விப்பட்டா ரொம்ப மனசு கஷ்டப்படுவாங்க. அதனால நம்ம தனியா தான் தங்க போறோம்.
இப்படி சொன்ன சோனா குருவி பிறகு ரொம்ப தூரம் பறந்து போய் ஒரு பெரிய மரத்துல ஒரு கூடு கட்டிக்கிச்சு. சோனா குருவியும் பியூட்டியும் அந்த கூட்டுல வாழ ஆரம்பிச்சாங்க. ராணா குருவியும் தன்னோட மனசுல குழப்பம் இருந்தாலும் எப்போதும் போல வேலைக்கு போக ஆரம்பிச்சது.
இப்படியே சில நாட்கள் நகர்ந்துச்சு.
அப்பா அப்பா, என்னோட ரெக்கையில காயம் பட்டுடுச்சு, எனக்கு ரொம்ப வலிக்குது.
பியூட்டி, பியூட்டி, உனக்கு என்ன ஆச்சு? அப்பா கிட்ட வந்துரு, அப்பா கிட்ட வா.
இப்படி கனவு கண்டுகிட்டு இருந்த ராணா குருவி திடீர்னு கண் விழிச்சிருச்சு.
பியூட்டியோட ரெக்கையில உண்மையிலேயே காயம் பட்டிருக்குமா? இல்ல இல்ல, இது வெறும் கனவு தான். அப்படியெல்லாம் கண்டிப்பா நடந்திருக்காது.
பியூட்டிய தனியா கூட்டுல விட்டுட்டு போக மனசு இல்லாதால சோனா குருவி உணவு தேட போறப்ப பியூட்டியையும் கூப்பிட்டுக்கிட்டு போச்சு.
அம்மா அம்மா, என்னால முடியல, ரொம்பவும் கஷ்டமா இருக்கு.
இப்படி சொன்ன பியூட்டி ஒரு மரத்துல உட்காந்துருச்சு. இப்படி மரத்துல உட்கார்ந்த பியூட்டிக்கு மூச்சு வாங்க ஆரம்பிச்சது. பியூட்டிக்கு இப்படி மூச்சு இறைக்கிறத பார்த்த சோனா குருவிக்கு ரொம்பவும் பாவமா இருந்தது. பியூட்டி, நான் ஒன்னு சொல்லுவேன் கேப்பியா?
சொல்லுங்கம்மா, நீங்க என்ன சொன்னாலும் கேட்பேன்.
பியூட்டி, எனக்கு என்னமோ உன்னை என் கூட அழைச்சிட்டு வந்து உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறேன்னு தோணுது. உன்னை பிரிய மனசு இல்லாம அழைச்சிட்டு வந்துட்டேன். இப்ப நீ என் கூட வந்து கஷ்டப்படுறத பார்க்கும்போது நான் தப்பு பண்ணிட்டேன்னு தோணுது. நீ உங்க அப்பா கிட்ட போயிடு. அப்படி போயிட்டா 3 வேளையும் உனக்கு உணவு கஷ்டம் இல்லாம கிடைச்சிடும்.
அம்மா, நான் நீங்க இல்லாம இருக்க மாட்டேன்.
இங்க பாரு பியூட்டி, அம்மா சொல்றதை கேளு. அம்மா உன்னை அடிக்கடி வந்து பார்ப்பேன். வரப்போற குளிர்காலத்துல நீ இந்த கூட்டுல வாழறது ரொம்பவும் கஷ்டமான விஷயம்.
இப்படி சொன்ன சோனா குருவி பிறகு பியூட்டியை அழைச்சிக்கிட்டு ரீட்டா கிளி வீட்டுக்கு போச்சு. ரீட்டா, நீ பியூட்டியை அழைச்சிக்கிட்டு போய் அவங்க அப்பா கிட்ட விட்டுடு. என் கிட்ட வீடும் இல்ல, சரியான முறையில பியூட்டிக்கு உணவு கொடுக்க முடியல.
சோனா, உன்னோட கஷ்டத்தை என்னால நல்லா உணர முடியுது. ஒவ்வொரு அம்மாவும் தான் குழந்தை எந்த குறையும் இல்லாம வளர்றத தான் விரும்புவா.
பிறகு ரீட்டா கிளி பியூட்டி அழைச்சிக்கிட்டு ராணா குருவியோட வீட்டுக்கு போச்சு.
பியூட்டி, இப்ப உனக்கு தெரிஞ்சதா? உங்க அம்மாவால உனக்கு உணவு கொடுக்க முடியாது.
அப்படி இல்லப்பா, அம்மாவால நான் கஷ்டப்படுறத பார்க்க முடியல, அதனாலதான் இங்க அனுப்பி விட்டாங்க.
ஒரு நாள் ராணா குருவியும் பியூட்டியும் வீட்டுக்கு வெளியில உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த சாது பறவை அங்க வந்தது.
சின்ன குருவியே, அன்னைக்கு எனக்கு சாப்பிட தானியங்களை கொடுத்த உன்னோட அம்மா எங்க?
சாது பறவையே, நீங்க யார கேக்குறீங்க?
அப்பா, இவங்க நம்ம அம்மாவை தான் கேக்குறாங்க. அம்மா தானியங்களை கொடுத்துட்டாங்கன்னு அம்மா கூட சண்டை போட்டு அவங்கள வீட்டை விட்டு அனுப்பினீங்கல்ல, அன்னைக்கே இவங்க தான் வந்து தானியங்களை வாங்கிக்கிட்டு போனாங்க.
பியூட்டி, நீ சொல்றது உண்மையா?
ஆமா மகனே, ஒரு நாள் எனக்கு எங்கேயுமே உணவு கிடைக்கல. பசியில துடிச்சு போய் உங்க வீட்டுக்கு வந்தேன். கேட்ட உடனே இல்லைன்னு சொல்லாம எனக்கு கொஞ்சம் தானியங்களை கொண்டு வந்து உன்னோட மனைவி கொடுத்தா. அப்படி ஒரு நல்ல மனசு கொண்ட பறவைய நீ மனைவியா அடைஞ்சது உன்னோட பாக்கியம்.
ஐயா, நீங்க இப்ப எதுக்காக வந்தீங்க? உங்களுக்கு இப்ப ஏதாவது தானியங்கள் தேவைப்படுதா? நான் எடுத்துக்கிட்டு வரவா?
வேண்டாம், எனக்கு இப்ப பசிக்கல. நான் சந்திச்ச பெரிய பணக்கார பறவை ஒன்று என்கிட்ட ஒரு வைரத்தை கொடுத்தது. இந்த வைரம் ஊர் ஊரா போய்கிட்டு இருக்க என்கிட்ட இருந்து எந்த புண்ணியமும் இல்லை. எனக்கு இது தேவையும் இல்லை. உன் மனைவி மாதிரி ஒரு நல்ல உள்ளம் கொண்ட பறவை கையில கிடைச்சா பல பேருக்கு உபயோகமாயிருக்கும். இந்தா, இதை உன்னோட மனைவி கிட்ட கொடுத்துடு.
இப்படி சொல்லிட்டு அந்த சாது பறவை அங்கிருந்து பறந்து போயிடுச்சு.
பியூட்டி, அன்னைக்கு உன்னோட அம்மா இப்படி பசியோட வந்த பறவைக்கு உணவு கொடுத்திருப்பான்னு எனக்கு தெரியாது. நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
அப்பா, அம்மா அன்னைக்கு இந்த உண்மையை தான் உங்ககிட்ட சொல்ல வந்தாங்க. ஆனா நீங்க அவங்கள பேசவே விடல.
சரி பியூட்டி, கிளம்பு. நாம இப்பவே போய் உங்க அம்மாவை அழைச்சிக்கிட்டு வந்துருவோம். ஆமா, உங்க அம்மா என்ன மன்னிச்சு நம்ம கூட வருவாளா?
ராணா குருவியும் பியூட்டியும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது இங்க நடந்தது எதுவுமே தெரியாம சோனா குருவி தன்னோட பொண்ணு பியூட்டிய பார்க்க அங்க வந்தது. நான் பியூட்டிய பார்த்து கொஞ்ச நேரம் பேச ஆசைப்படுறேன், எனக்கு அனுமதி கிடைக்குமா?
சோனா, என்ன மன்னிச்சிடு. அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாம உன்கிட்ட ரொம்ப கோவப்பட்டு பேசிட்டேன். தயவு செய்து என்ன மன்னிச்சிடு. வீட்டுக்குள்ள வா.
அம்மா, அப்பாவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு. அப்பாவை மன்னிச்சு வீட்டுக்குள்ள வாமா. இதுக்கப்புறம் அப்பா இந்த மாதிரி உன்கிட்ட கோவப்படவே மாட்டாங்க.
அன்னைக்கு பொறுமையா ஒரு நிமிஷம் என் பேச்சை கேட்டிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. அதுக்கப்புறம் அந்த வீட்டுல பழையபடி மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பரவ ஆரம்பிச்சது.
காலுஜி, உங்களுக்கு விஷயம் தெரியுமா? ராணா குருவியும் சோனா குருவியும் மறுபடியும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்களாம்.
அப்படியா கோரி? நாம உப்பு விற்க போனா மழை பெய்யுது, மாவு விற்க போனா காத்தடிக்குது. இப்ப எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல.
காலுஜி, நாம அதை நினைச்சு மனசை தளர விட்டுறக்கூடாது. அடுத்தடுத்து அவங்கள பிரிக்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும்.